பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரா. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மாஹியல் ஆதார் அல்லதி துபீஹுல் ரஜுல் தர்க்குல் ஜமாஅத்தி. ஒரு ஆண் கடமையான கூட்டுத் தொழுகையை விடுவதற்கு அனுமதிக்கப்பட்ட காரணிகள், தங்கடங்கள் என்ன என்கிறது சம்பந்தமாக, அது சம்பந்தமாக ஒரு ஹதீஸும் வந்திருக்கிறது. லா ஸலாத்த லிஜாரில் மஸ்ஜித் இல்லா ஃபில் மஸ்ஜித். பள்ளிக்கு அருகிலே வாழ்பவனுக்கு தொழுகை இல்லை, இல்லா ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே அன்றி தொழுகை இல்லை என வந்திருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை பற்றி ஹதீதுக்களை அறிஞர்கள் கூறுகின்ற பொழுது ஹதீதும் வயீஃபுன், அது விலையினமான ஹதீஸ், ஃபலா ஹுஜ்ஜத ஃபீஹி, அதில் எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் ஹுனாக்க ஹதீதுன் ஆஹர் சாபித்துன் ஹுஜ்ஜத்துன், இதல்லாத வேறு பல ஹதீஸ்கள் ஆதாரபூர்வமானது வந்திருக்கின்றன. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறிய ஹதீஸ் இப்னு மாஜாவிலே 793வது ஹதீஸ் பின்வருமாறு: மன் சமிய நிதா ஃபலம் யஜிப் ஃபலா ஸலாத்த லஹு. அதான் கூறுவதை யாராவது செவிமடுத்து ஃபலம் யஜிப், அவன் அதற்கு விடையளிக்கவில்லையானால் ஃபலா ஸலாத்த லஹு, அவனுக்கு தொழுகை இல்லை, இல்லா மின் உத்ரின், தக்க காரணம் அன்றியே தொழுகை இல்லை, காரணம் இருப்பின் விடுவது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸில் லா சலாத் என வந்திருக்கிறது. மல் முராது பிஹி, இந்த லா சலாத்து என்கிறதை கொண்டு நாடப்படுதல் தொழுகை சிகத்தாகாது என்பதையா, அல்லது அதற்கு மாற்றமாக நஃபியுல் கமால், தொழுகை பூர்ணத்துவமாக நிறைவேறுவதை அது தடை செய்கிறதா என்ற கேள்விக்கு பதிலாக இங்கு நாடப்படுவது நஃபியுல் கமால், தொழுகை பூர்ணத்துவமாக நிறைவேறாது. அதானை செவியேற்றவன் பள்ளியிலே தொழுவதான் அந்த தொழுகைதான் பூர்ணத்துவமாக நிறைவேறும்.
சகோதரர்களே, பள்ளிக்கு சமூகமளிப்பது யதாய் ஸலாத்துல் ஜமாஅ, கூட்டுத் தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி சமூகமளிப்பது வாஜிபுன் ரிஜால், பெண்களுக்கல்ல ஆண்கள் மீது கட்டாய கடமையாகும். வலா யஜூசு லஹும் முத்தஹல்லுஃபு அன்ஹா, கூட்டுத் தொழுகையை விட்டும் பிந்துவது அவர்களுக்கு ஜாயிஸாகாது. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற செய்தி முஸ்லிமிலே 654வது இலக்கமிடப்பட்ட ஹதீஸ். எங்களை நான் பார்த்தேன், நயவஞ்சகம் அறியப்பட்ட முனாஃபிக்கீங்களை அன்றி கூட்டுத் தொழுகையை விட்டும் பிந்த மாட்டார்கள். அப்படி என்றால் பிரபலியமாக அறியப்பட்ட முனாஃபிக்கீங்கள் தான் கூட்டுத் தொழுகையை விட்டும் பிந்துவார்கள் என்ற செய்தியை இப்னு மசூத் அறிவிக்கின்றார்கள். அல்லது நோயாளிகளை தவிர. ஆகவே அதான் சத்தத்தை கேட்கின்ற ஆண்கள் பள்ளிக்கு சமூகமளிப்பது, பள்ளியிலே சேர்ந்து கூட்டாக தொழுவது வாஜிபாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆனால் மார்க்கத்திலே அங்கீகரிக்கப்பட்ட உதுறுகள், காரணிகள், தங்கடங்கள் இருக்குமேயானால் ஜமாத் தொழுகையை விடுவதிலே தவறு கிடையாது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார்கள், லா ஸலாத்த பி ஹலரத்தி தஆமின், உணவு தயாராக இருக்கும் போது தொழுகை இல்லை. வலா வஹு இதாஃபி உல் அஹ்பதானி, மலசலங்களை அடக்கியவனாக தொழுவதும் இல்லை. சகோதரர்களே, உணவு தயாராக இருக்கிறது, அதன்பால் அவனுக்கு தேவையும் இருக்கிறது, மனசும் அதன்பால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த நேரத்திலே ஃபைனலஹு எஜிலிச வயக்குல, உட்கார்ந்து உணவு அருந்துவது அவனுக்கு அனுமதி உண்டு. அந்நேரத்திலே கூட்டுத் தொழுகை விடுவதற்கும் அனுமதி இருக்கிறது. கூட்டு உண் சாப்பிட்டு அருந்தியதற்கு பிறகு பள்ளிக்கு சென்று கூட்டுத் தொழுகை கிடைக்கிறதை அவன் அடைந்து கொண்டால் தொழுகையை தொழுது பூர்த்தி செய்வான். அப்படி இல்லை என்றிருந்தால் அவனுக்கு உதிர் மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதே போலதான் மலசலங்களை பவுல் காயித் இரண்டையும் அடக்கியவனாக தொழுவது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படவில்லை. அதற்காக வேண்டி வெளியிலே சென்று தேவையை நிறைவேற்றிவிட்டு பின்னர் ஒது செய்து பள்ளிக்கு வருகின்ற பொழுது ஜமாத் முடிவடைந்திருந்தால் அவருக்கு மன்னிப்பு வழங்கப்படுகிறது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதே போலதான் மழைக்காலங்கள், மழை பெய்து கொண்டிருக்கிறது, பாதை சேறு சுரிகளாக இருக்கிறது, பள்ளிக்கு செல்வது சிரமமாக இருக்கும் என்றிருந்தால், கஷ்டமாக இருக்கும் என்றிருந்தால் அவர் வீட்டிலே தொழுவதற்கு அனுமதி உண்டு. அப்படி இல்லை என்றிருந்தால் ஃபல் அஸ்லு உஜூபி ஹுதூரி ஸலாத்தில் ஜமாஅ அல் ரிஜால் ஃபில் மஸ்ஜித், பள்ளியிலே ஆண்கள் கூட்டுத் தொழுகைக்கு சமூடிப்பது கட்டாயம் என்பதான் அடிப்படை என்பதை நாங்கள் தெரிந்து அந்த அடிப்படையிலே நாம் வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.